அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு நம்முடைய இந்திய மண்ணில் கிட்டத்தட்ட பல ஆயிரம் தாவரங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் அத்தனை தாவரங்களையும் நம்மளால் சாப்பிட முடியுமா? ஸோ நம்முடைய மெய்ஞானிகள் பார்த்தோம்னா நாம் வாழ்கிறதுக்கு எந்த தாவரம், எந்த வெஜிடபிள் நாம் சாப்பிட்டோம்னா அது நியூட்ரிஷியஸாக இருக்குது. அது உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரண்டையை சாப்பிட்டோம்னா போனை ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஒரு வல்லாரையை சாப்பிட்டோம்னாக்கா நம்மளுடைய நியூரல் போன், நம்மளுடைய பிரெயின் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. இப்படி ஒன்னொன்னையும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது யாரு? நம்முடைய மெய்ஞானி. இந்திய மண்ணில் வாழ்ந்த மெய்ஞானி. எத்தனையோ ஆயிரம் ஹெர்ப்ஸ் இருந்தாலும் அதில் சில நூறு காய்கறிகள் தான் இன்னைக்கு நாம சாப்பிட்றோம். ஸோ அந்த காய்கறிகளை அவன் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு போறான். இதை சாப்பிட்டீன்னா நீ நூறு வருஷம் வாழுவ. ஏன்னா அதில் டாக்ஸிசிட்டி நிறைய தாவரங்கள்ல டாக்ஸிசிட்டி இருக்குது, வைல்டு ஹெர்ப்ஸ் இருக்குது. அதை சாப்பிட்டோம்னா நமக்கு அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் வருங்கிறத மெய்ஞானி நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி அதை சாப்பிட்டு பார்த்து எத்தனையோ பேர் இறந்து, ஆக நமக்காக எத்தனையோ பேர் செத்து போயிருக்கான். ஆக இன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்த அந்த சாப்பாடை நாம சாப்பிடணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சயின்டிஃபிக்கில் பார்த்தோம்னா ஒரு நியூ மாலிகுல் மெடிசன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா முதல்ல ஒரு எலிக்கோ அல்ல ஒரு கினிப்பிக்கோ கொடுக்குறான். அதுக்கப்புறம் ஒரு ஹியூமனுக்கு கொடுத்து அதை எப்படி அதை ஆக்ட் பண்ணுது அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சி அந்த மருந்து சரியான நிலையில அது சரியா அது வேலை செஞ்சதுனாக்கா மார்க்கெட்டில் விடுறான். அதே போலதான் மெய்ஞானிகள் நாம வாழ்றதுக்கு நூறு வருஷம் வாழ்றதுக்கு எத்தனையோ பேர் இறந்து, ஆக நாம நூறு வயது வாழ்வதற்கு உண்டான அந்த பதார்த்தங்களை கொடுத்ததை நாம பயன்படுத்தாம இன்னைக்கு நாம வெஸ்டர்ன் ஃபுட்டை தான் நாம சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்களேன்.
நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.